அல்சர் என்பது என்ன? தொண்டையில் தொடங்கி இரைப்பை வரை உணவு செல்ல உதவும் உணவு குழாய், இரைப்பை, முன் சிறுகுடல் ஆகியவற்றில் ஏற்படும் புண்களை பொதுவாக பெப்டிக் அல்சர் என்கின்றோம். இரைப்பையில் புண் ஏற்பட்டால் gastric அல்சர் என்றும், முன் சிறுகுடலில் புண் ஏற்பட்டால் டியோடினல் அல்சர் என்றும் அழைக்கின்றோம். இரைப்பையில் உணவு செரிப்பதற்காக சுரக்கப்படுகின்ற ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் பெப்சின் என்னும் என்சைமும் சில காரணங்களால் அளவுக்கு அதிகமாக சுரக்கும் பொழுது இரைப்பை முன் சிறுகுடலின் சுவற்றில் உள்ள மியூக்கஸ் படலம் அழற்சியுற்று வீங்கி சிதைவடையும். இதை இரைப்பை அழற்சி, அதாவது கேஸ்ட்ரிக் என்கின்றோம். இதனை எளிதாக குணப்படுத்தலாம். இதை எப்படி குணப்படுத்தலாம் என்பதை வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோவிற்கு போகலாம்.
இதுவரை நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போதானே எங்களோட சேனலோட அப்டேட்ஸ் பற்றி நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக பார்க்க முடியும்.
கீழே சொன்ன குறிப்புகளை ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள் செய்தால் கண்டிப்பாக குணம் கிடைக்கும். அரை ஸ்பூன் சுக்குத்தூளை கரும்பு சாற்றில் கலந்து காலை வேளையில் குடித்து வந்தால் அல்சர் நோயிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். ஏலக்காய், அதிமதுரம், நெல்லி வற்றல், சந்தனம், வால்மிளகு ஆகியவற்றை சம அளவு எடுத்து பொடி செய்து அதனுடன் இரண்டு பங்கு சர்க்கரை சேர்த்து அதில் இரண்டு கிராம் எடுத்து ஒரு நாளைக்கு மூன்று வேளைகள் சாப்பிட அல்சர் நோயிலிருந்து பூரண நிவாரணம் கிடைக்கும். மிளகு பொடி செய்து அதில் அரை ஸ்பூன் அளவு எடுத்து ஒரு டம்ளர் பாலில் கலந்து குடித்து வர அல்சர் நோயிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். பிரண்டையின் இளந்தண்டை இலையுடன் சேர்த்து உலர்த்தி பொடி செய்து அதனுடன் சம அளவு சுக்குத்தூள் மிளகுத்தூள் கலந்து அதில் அரை ஸ்பூன் எடுத்து வெண்ணெயில் கலந்து சாப்பிட்டு வர அல்சர் நோயிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். சீரகம், அதிமதுரம், தென்னம் பாலைப்பூ, சர்க்கரை ஆகியவற்றை சமளவு எடுத்து அதில் பால் விட்டு அரைத்து அதில் சிறிதளவு எடுத்து பாலில் கலந்து குடித்து வர அல்சர் நோயிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். கருவேப்பிலை, சீரகம், மிளகு, மஞ்சள், திப்பிலி, சுக்கு ஆகியவற்றை சமளவு எடுத்து பொடி செய்து அதில் அரை ஸ்பூன் எடுத்து மோரில் கலந்து குடித்து வர அல்சர் நோயிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். விரைவில் மற்றொரு சிறப்பு வீட்டு மருத்துவ தகவல்களுடன் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்ய மறக்காதீங்க. உங்களோட கேள்விகளை கீழே கமெண்ட்ஸ்ல கேளுங்க. மறக்காம நலமுடன் வாழ சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.